ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம சோயா பீன்ஸ் வச்சு ஒரு குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து சாதத்துக்கூடையும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி, தோசை, இட்லி அந்த பொருளை டிஃபன் ஐட்டத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Banu's Cookery இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிவிடுங்க. என்னோட நியூ அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடச்சிடும். இந்த குழம்பு செய்கிறதுக்கு 2 பெரிய வெங்காயத்தை இதை மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சோயா பீன்ஸை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், 2 உருளைக்கிழங்கை இது மாதிரி கழுவி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் கருத்துடாமல் இருக்க. ஒரு குக்கரை ஸ்டவ்வில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் காஞ்ச உடனே 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய், வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை இப்போ சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தலையை கடைசியாக சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை எல்லாம் நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே 1 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனோடனே ஒரு 3 தக்காளியை நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன 3 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி. தக்காளி நல்லா வதங்கினோடனே மசாலா பொடிகள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். அதோடய நம்ம சோயா பீன்ஸையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம் மசாலாவோட. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே ஒரு 1/4 மூடி தேங்காய், 5 முந்திரி பருப்பு, 1 டீஸ்பூன் அளவு கசகசா இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது 2 விசில் வந்துருச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணலாம்.
உருளைக்கிழங்கு, பீன்ஸ் எல்லாம், சோயா பீன்ஸ் எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய், முந்திரி பருப்பு, கசகசா கலவையை இதில் ஊற்றிக்கலாம். மிக்சி கழுவி அந்த தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுறலாம். முந்திரி பருப்பு போட்டிருக்கிறதுனால குழம்பு கொஞ்சம் கெட்டியாகும். நல்லா ஒரு கொதி வந்தோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணி மேலால் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். சூப்பரான சோயாபீன்ஸ் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது கறி குழம்பு மாதிரியே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சாப்பாட்டு கூட, டிஃபனோட, சப்பாத்தி, இட்லி, பூரியோட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சுவையான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.